அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம kathalai powder வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். ஆனாலும் எந்த அளவுக்கு சுத்தமான பவுடராக இருக்கும்னு தெரியாது. இதை நம்ம வீட்டிலேயே வந்து ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சு வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம face pack இல்லைன்னா ஹேர் பேக், அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கத்தாழையை கட் பண்ணதுமே பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு மாதிரி எல்லோ கலரில் வரும். ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அப்படியே கட் பண்ணிவிட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த எல்லோ கலரில் ஃபுல்லாகவுமே வந்து வடிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அந்த கத்தாழையை வந்து யூஸ் பண்ணணும். கத்தாழையில் சைடில் பார்த்திங்கன்னா அந்த முள்ளெல்லாம் இருக்கு இல்லையா, அதையும் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு கத்தாழையில் அந்த எட்ஜில் வந்து அந்த எல்லோ கலரில் இருக்கு இல்லையா, அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு எவ்வளோ மெல்லிசாக உங்களால் கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மெல்லிசாக வந்து நைஃப் வச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு 7 டைம் வந்து நம்ம தண்ணியில் வந்து இதை அலசணும். 7 டைம் வந்து கண்டிப்பாக வந்து அலசணும். நல்லா ரன்னிங் வாட்டரில் அலசிக்கோங்க. அலசினதுக்கு அப்புறமா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து வெயிலில் வந்து வைக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக வந்து இந்த கத்தாழையை கட் பண்ணி நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து பிளேட்டில் வந்து நல்லா பரப்பி விடுங்க. வெயிலில் வந்து நல்லா வந்து காஞ்சு வந்துடும். நான் பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு பெரிய சைஸில் பிளேட் இருந்துச்சு, அதில் வந்து நான் வச்சுக்கிறேன். இப்படி தான் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் சும்மா பரப்பி விட்டால் கூட போதும். நல்லா வந்து அடிக்கிற வெயிலில் வந்து ஒரு 2 நாளில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து காஞ்சு வந்துடும். உங்களுக்கு வந்து kathalai powder வந்து ஒரு 100 கிராம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு kathalai செடியவே ஃபுல்லாக கட் பண்ணி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வரும். ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கம்மியான பவுடர் தான் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலில் வச்சுட்டேன். இப்போ 2 நாள் கழித்து பாருங்கள், இது வந்து நல்லா வந்து காஞ்சு வந்துருச்சு. இப்படி கையில் எடுத்திங்கனாலே நல்லா வந்து காஞ்சு வந்துருச்சு. இது 2 நாள்லேயே பார்த்தீங்கன்னா காஞ்சிரும். அதுக்கப்புறமா வந்து இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். சில இது வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே வரும், சில இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டில் ஒட்டியிருக்கும். நீங்கள் வந்து கையில் எடுக்க முடிஞ்சால் எடுத்துருங்க, இல்லைனா ஒரு ஸ்பூனோ இல்லைனா வந்து ஒரு நைஃப் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அதுலேருந்து வந்துடும். பாருங்கள், kathalai வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா காஞ்சிருக்கணும். இப்படி கையில் உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து முருகலாக வந்து உடையணும். இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடரை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபேஸ் பேக்கில் உங்களுக்கு kathalai தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஹேர் பேக் போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு கூட இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய விதத்தில் வந்து இது பயன்படும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான kathalai கிடைக்காது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் kathalai பவுடராக கூட செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ எல்லா கத்தாழையும் பார்த்தீங்கன்னா நைஃப் வச்சு நல்லா சுரண்டி எடுத்துட்டேன். இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து நிறைய இருக்க மாதிரி தெரியும். ஆனால் அரைச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான அளவில் தான் நமக்கு பவுடர் கிடைக்கும். இதை ஒரு நல்ல ட்ரையான மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். kathalai பார்த்திங்கன்னா எல்லா ஸ்கின் டைப்புக்குமே வந்து நல்லா சூட் ஆகும். சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா கூட அவங்களுக்கு வந்து kathalai வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ நம்ம ஹேண்ட்மேட் சோப்பெல்லாம் பண்ணும்போது கூட இந்த kathalai பவுடரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ kathalai powder வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.